Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் நம்மை ஆள்வதற்கு நாம் நம்மை முழுவதுமாய் விட்டு கொடுப்போம். ஒரு நாட்டை ஆளக்கூடிய தலைவர் அல்லது அரசர் தன்னுடைய பிரஜைகளின் சந்தோஷம், பிரஜைகளின் பாதுகாப்பு, பிரஜைகளின் வாழ்வாதாரம், அவற்றிற்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்யக்கூடியவர். அந்த மக்கள் அந்த அரசருக்கு பிடித்தவராய், தலைவருக்கு பிடித்தவராய் இருந்தால் அந்த மக்களின் தேவைகளை இன்னும் அதிகமாய் அவர் நிறைவேற்றுவார். ஒரு அரசர், நாட்டின் அரசர். அப்படி இருக்க மூ உலகின் அரசராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். தீமோத்தேயுக்கு எழுதிய முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரத்திலே 15ஆம் வசனத்திலே, அரசருக்கெல்லாம் அரசர், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர், கடவுள் ஒருவரே வேந்தர், அரசருக்கெல்லாம் அரசர், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவர். ஆம், அரசர்களுக்கெல்லாம் அரசரானவர், ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவரானவர் என்னோட உங்களுடைய அப்பாவாக இருக்கிறார். ஆகவே அவருடைய ஆளுகைக்கு உங்களை விட்டுக் கொடுங்கள். விட்டுக் கொடுப்பு என்று சொல்லப்போனால், அந்த அரசர் விரும்புகின்றபடி பார்க்க, அந்த அரசர் விரும்புகின்றபடி பேச, அந்த அரசர் விரும்புகின்றபடி வாழ, அந்த அரசர் விரும்புகின்றபடி திட்டங்களை இட நாம் ஆரம்பித்தோம் என்றால், அந்த அரசர் ஆண்டவர் இயேசு மூவுலகின் அரசர், மூவுலக ஆசீர்வாதங்களினாலும் உங்களையும் என்னையும் நிரப்புவார். ஆகவே இந்த அரசருக்கு உங்களை விட்டுக் கொடுங்க. இவர் இயற்கையின் மீதும் மண்ணின் மீதும் மனிதன் மீதும் விண்ணுலகின் மீதும் காண்பவை காணாதவை அனைத்தின் மீதும் அதிகாரம் உள்ளவர். அவர் சொல்ல அனைத்தும் கேட்கும். ஆகவே இந்த அரசருக்கு உங்கள் வாழ்க்கையை விட்டுக் கொடுங்கள். ஆண்டவரே, என்னை ஆளுகை செய்யும், என் குடும்பத்தை ஆளுகை செய்யும், என் வாழ்க்கை முறைகளை ஆளுகை செய்யும், எனக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா விதமான அந்தகார சக்திகளையும் தீய சக்திகளையும் பலவிதமான நோய் நோக்காடுகளையும் உம்முடைய ஆளுகைக்கு முன்பாக சுட்டெரித்து விடும் ஆண்டவரே. உம்முடைய ஆளுகைக்கு என்னையும் என் குடும்பத்தையும் என் எதிர்காலத்தையும் விட்டு கொடுக்கிறேன் என்று நீங்கள் ஜெபியுங்கள். அதிசயம் நடக்கும். ஆண்டவருடைய அரசாட்சி உங்கள் வாழ்க்கையில் நடக்கட்டும். அவருடைய அரசாட்சி தூய்மையின் அரசாட்சி, மகிமையின் அரசாட்சி, ஒளியின் அரசாட்சி. அந்த விண்ணக அரசாட்சி இம்மண்ணகத்தில் வாழும் உங்கள் குடும்பங்களை நனைப்பதாக. வாழ்த்துக்கள்.